Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி அக்டோபர் 11ஆம் தேதி. ஸோ வரலாற்றிலே முதல் முறையாக பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை ரெண்டாவது முறையாக ரேட் வந்து அப்டேட் ஆகிருக்குது. ரேட்டு வந்து அதிகமாகிருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து மாலை மறுபடியும் விலை அதிகரித்திருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு மாலை 75 ரூபாய் அதிகரித்து 11,500 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ காலையில் பார்த்திங்க அப்படின்னா 85 ரூபாய் அதிகரிச்சிருந்துச்சு. இப்போ ஈவினிங் வந்துட்டு 75 ரூபாய். டோட்டலாக நமக்கு ஒரே நாளில் 160 ரூபாய் விலை அதிகரித்து 11,500 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. 24 கேரட் வந்து 1 லட்சத்தை கிராஸ் பண்ணிடுச்சு. ஸோ 24 கேரட் ஒரு சவரன் 1,00,360 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ வெள்ளியோட விலையும் தங்கத்துக்கு நிகராகவே அதிகரிச்சுட்டு வருது. ஈவினிங் வந்துட்டு வெள்ளியோட விலையுமே 3 ரூபாய் விலை அதிகரிச்சிருக்குது. ஸோ காலையில் 3 ரூபாய் அதிகரிச்சிருந்துச்சு, ஈவினிங் 3 ரூபாய். டோட்டலாக நமக்கு ஒரே நாளில் 6 ரூபாய் விலை அதிகரித்து 190 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி வந்து விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ இது வரைக்கும் சனிக்கிழமை நமக்கு ரெண்டாவது முறையாக விலை மாற்றம் இருந்ததே இல்லை. ஸோ இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைமாக ஈவினிங் வந்து நமக்கு விலை மாற்றம் வந்து இருந்திருக்கு. அதுவும் சனிக்கிழமையுமா. நம்ம வந்து காலையில் போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தோம், இதே ரேட்டு தான் வந்துட்டு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் போட்ட ரேட்டு தான் இருக்கும், மாற்றம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வரைக்கும் அப்படி தான் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைமாக சனிக்கிழமையும் நமக்கு இரண்டாவது முறையாக மாற்றம் இருந்திருக்கு. ஈவினிங் வந்து ரேட்டு சேஞ்சஸ் ஆகிருக்குது. ஸோ நாளைக்கு வந்து சேஞ்சஸ் இருக்காது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் தான். ஸோ இதே விலை தான் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலும் இருக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 11,500 ரூபாய்க்கும், வெள்ளி ஒரு கிராம் 190 ரூபாய்க்கும் விற்பனையாகும். ஸோ நம்ம வந்துட்டு மண்டே மார்னிங் தான் நெக்ஸ்ட்டு சேஞ்சஸ். ஸோ இதே வந்து நம்ம எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காம தான் இப்போ வந்து மாற்றங்கள் வந்து இருந்திருக்குது. ஸோ நம்ம